அன்னைக்கு அவர் அடி வாங்காம தப்பிச்சதே ஆண்டவன் செயல்தான். என்ன காரணம்னு சொல்றேன் கேளுங்க. நம்ம நாடக நடிகர் ஒருத்தர் சொந்தமாவே மெட்டு போட்டு நல்லா பாட்டு பாடுவார். சிரிக்கிற மாதிரியும் சிந்திக்கிற மாதிரியும் கேட்க நல்லா இருக்கும். என்ன ஒரு குறைன்னா தாளத்துக்கு பாட வராது, முறையா இசையை கத்துக்கல. ஒரு நாள் உறவுக்காரங்க கல்யாணத்துக்கு வெளியூர் போனாரு. போன இடத்துல இவராட்டமே தற்புத்தியா பாட்டு பாடுற ஒருத்தர் அறிமுகமானாரு. அவர் சொன்னார், என்கிட்ட ஒரு ஹார்மோனியம் இருக்கு, சூப்பரா வாசிக்கும், கச்சேரிக்கு போக எனக்கு நேரம் இல்லை, வித்தரலாம்னு நினைக்கிறேன், வேணுமா உங்களுக்குன்னார். நல்லா வாசிக்கும்னா நானே வாங்கிக்கிறேன், இந்தாங்க ஐம்பது ரூபான்னு மொய்யெழுத கொண்டு போன பணத்தை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டார். எப்படி வாசிக்கிறதுன்னு இவருக்கு சுத்தமாவே தெரியாது. வந்ததுமே இருக்கிற பட்டனை எல்லாத்தையும் மாத்தி மாத்தி அழுத்தி எங்கிட்டயே எப்படி இருக்குன்னார். கேட்க சகிக்கல, இருந்தாலும் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு நான் எஸ்கேப் ஆயிட்டேன். அன்னைக்கு சாயங்காலமே சபரிமலைக்கு மாலை போட்டவங்க பஜனை பண்ற ஒரு கச்சேரி. தபேலா வாசிக்கிற நண்பர் புறப்பட்டார். நானும் வர்றேன், ஹார்மோனியம் வாசிக்கிறேன் அப்படின்னு இவரும் கூடவே போயிட்டார். பஜனை பண்ற யாருக்கும் ராகமோ சுதியோ தெரியாட்டாலும் தபேலா தாளத்துக்கு அவங்க எல்லாம் பாட ஆரம்பிச்சுட்டாங்க. இவரும் ஆர்மேனிய பட்டணம் எல்லாத்தையும் மாத்தி மாத்தி அழுத்தி பெரிய வித்வான் மாதிரி உடம்பு அசைச்சபடி இவர் வாசிச்சுக்கிட்டு இருந்தார். மாலை போட்ட சாமிகள்ல ஒருத்தர் முரட்டு மீசையோட கரடு முரடா இருந்தார். அவர் மட்டும் எதுவுமே பாடாம இந்த ஆர்மேனியத்தையே உத்து கவனிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் பார்க்க பார்க்க இவருக்கு பயம் வந்துருச்சு. அந்த ஆளுக்கு நல்ல இசைஞானம் இருக்கும் போல, அதான் நாம கண்ணா பின்னான்னு வாசிக்கிறதை கேட்டு கடுப்பாகிட்டு இருக்கிறான். சமயத்துல பிடிச்ச அடிச்சாலும் அடிப்பானோன்னு பொது இடமாச்சே, அசிங்கமா போயிடுமேன்னு இவரு உடம்பே நடுங்க ஆரம்பிச்சுட்டு எப்படி இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுன்னு யோசிச்சபடியே ஆர்மேனிய பட்டன்களை அழுத்திக்கிட்டே இருந்த இவரு திடீர்னு எல்லாரும் நிப்பாட்டுங்க, அந்த மீசக்கார அண்ணன் பாடட்டும், சரஸ்வதி கலையே அவர் முகத்துலதான் தெரியுது, அண்ணன் நீங்க பாடுங்க அண்ணன், நான் முறையா வாசிக்கிறேன்னார். அவர் பிடி கொடுக்கல. இல்ல இல்ல மத்தவங்க பாடட்டும், எனக்கு தொண்டை சரியில்லைன்னார் அவர். இவர் விடல, ஒரு பாட்டாவது நீங்க பாடித்தான் ஆகணும்னு கட்டாயப்படுத்த வேற வழி இல்லாம அவரும் ஒரு நாலஞ்சு வரிய கரபுரன்னு பாட, அப்ப இவர் சொன்னாரு, சுதி சுத்தமா ராகத்துக்கு சரியா கரெக்டா கட்டைய பிடிக்கிறீங்க, நீங்க தான் பாடணும் அப்படின்னு உற்சாகப்படுத்த படுத்த அவரு தனக்கு தெரிஞ்ச பள்ளிக்கூடத்து மனப்பாட செயலையெல்லாம் பாடி முடிச்சார். அப்புறம்தான் இவருக்கு நடுக்கமே குறைஞ்சது. அப்பாடா, இவனுக்கு ஒன்றும் தெரியல, உருவத்தை பார்த்து பயந்து தொலைச்சிட்டோம், இனிமே தப்பிச்சு வீட்டுக்கு போயிடலாங்கிற தெம்பும் வந்துச்சு. இன்னும் அவரை கூல் பண்ற மாதிரி இவ்வளவு சங்கீத ஞானத்தை வச்சுக்கிட்டு ஏன்னு பாடாம இருக்கீங்கன்னார். அதுக்கு அவர் சொன்னார் பாருங்க, நீங்க ஒரு சங்கீத வித்வானா இருக்கிறதுனால என்ன யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க, ஆனா இங்க உள்ள யாரும் என்ன ஒரு பாட்டு கூட பாட விடுறது இல்லைங்கன்னார். அவ்வளவுதான். ஹார்மோனியத்தில் இருந்த அத்தனை பட்டனையும் ஒன்னா சேர்த்து அழுத்தி இவர் கடுமையான சத்தத்தை வரவழைக்க ஆரம்பிச்சிட்டார். தபேலாக்காரருக்கும் அப்பதான் உயிரே வந்துச்சு. நாமளும் தப்பிச்சோம், இவனும் தப்பிச்சான். ஏன்னா ஆர்மேனியத்தையும் தபேலாவையும் கடைசியா அடிச்சு உடைக்கத்தான் போறானுங்கன்னு அவரும் நடுங்கிக்கிட்டு தான் வாசிச்சுக்கிட்டு இருந்திருக்கார்.
இப்ப அவருக்கு வந்த சிரிப்பை அடக்க முடியல. ஏப்பா சிரிக்கிறேன்னு இவர் கேட்டார். இல்ல, உன்னை போய் சங்கீத வித்துவான் நானே மீசக்காரன், அவனை நினைச்சுதான் சிரிச்சேன்னார். அதுக்கு இவரு, அட போப்பா, அவன் வாயை திறந்து பாடுறதுக்கு முன்னாடி எப்படியாவது என்னை காப்பாத்து, பதினெட்டு வருடம் விடாம உனக்கு மாலை போட்டு வர்றேன்னு வேற வேண்டிட்டப்பா அப்படின்னார். அதுக்கு இவர் சொன்னாரு, நான் மட்டும் என்ன, உனக்கு முன்னாடியே நானும் வேண்டிட்டேன், அடுத்த வருடம் மாலை போட்டு தான் ஆகணும்னார் பரிதாபமா. அட விடுப்பா, ஆர்மேனியத்துல போட்ட பணத்தை அன்னைக்கே சம்பாதிச்சவன் உலகத்திலேயே நானாத்தான் இருக்கேன்னார் இவரு. உன்ன மாதிரி ஒருத்தனை கச்சேரிக்கு அழைச்சிட்டு போய் உதவாங்காம திரும்பி வந்ததும் உலகத்திலேயே நானாத்தாண்டா இருக்கும்னாரு அவரு. இந்த சம்பவம் ஒரு நாடக காமெடி போல இருக்குல்ல. இந்த நாடகத்தை நடத்தினதே அந்த ஐயப்பன் தான். அடுத்த சில வருஷங்கள்லயே ஆர்மேனியக்காரர் நிஜமான சங்கீத வித்வான் ஆனது மட்டுமல்ல, ஐயப்ப சாமிகளுக்கு ஒரு குருசாமியாவும் ஆயிட்டார்.